ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்வீட் பண்ண போகிறோம்னா வாழைப்பழம், கோதுமை மாவு, முட்டை. ரெண்டு வாழைப்பழத்தை வச்சு ஒரு ஸ்வீ ஸ்வீட் செய்யலாம் பாருங்கள். ரெண்டு வாழைப்பழத்துக்கு இந்த இதில் வந்து மூணு இது கோதுமை மாவு போடலாம். இந்த சம்சப்பில் போட்டுட்டு ஒரு முட்டை ஊற்றணும். ரெண்டு வாழைப்பழத்துக்கு ஒரு முட்டை, ரெண்டு கூட ஊற்றலாம், நல்லா பொசு பொசுன்னு சூப்பராக இருக்கும். சரி ஓகே பாருங்கள். என்னால் வீடியோ தனியாக எடுக்க முடியலை எல்லாம் செஞ்சுட்டு. அதனால் பாருங்கள், இதில் என்னென்னா ரெண்டு வாழைப்பழம், ஒரு முட்டை, கோதுமை மாவு, இதால் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு சோடாப்பு கொஞ்சம் போடணும். போட்டுட்டு அந்த பாத் இந்த பாத்திரத்தில் இந்த பாத்திரத்தில் வந்து நெய்யை சுற்றியும் தடவிட்டு நெய்யை தடவிட்டு இதை மேலே வந்து இதெல்லாம் ஊற்றி வச்சுட்டு நான் வந்து இட்லி இது குக்கர் சட்டி, இது குக்கரில் வந்து வேக வைக்க மாட்டேன். நான் வந்து இட்லி சட்டில் தான் வைப்பேன். இட்லி சட்டில் வச்சுட்டு தான் நான் இதெல்லாம் பண்ணுவேன். ஓகே பாருங்கள், வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேக வச்சுருக்கேன் பாருங்கள். இட்லி சட்டில் வேக வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகலை. வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. Okay bye. Hi friends, cake ready ஆயிடுச்சு பாருங்கள். வெட்டுவோமா? வெட்டி பீஸ் போட்டு காமிக்கிறேன்.